Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, லதா வந்து மருதாணி வச்சுட்டு எல்லாரையும் பார்த்து கேட்பாங்க, இந்த மருதாணி காயிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறது, வேணும்னா நம்ம பாட்டுக்கு பாட்டி போட்டி விளாட்லாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட அதையும் வந்துட்டு சூப்பர் ஐடியாவாக இருக்குது, நம்ம ஜென்ஸ் டீம் லேடிஸ் டீம்னு வந்துட்டு ரெண்டு டீமாக விளையாடலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ லதா வந்து யார் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்கும்போது கேஸை வந்து சாப்பிட்றதா இருந்தால் நீ தான் ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னுவாங்க. லதா வந்து அப்படியே கோச்சிப்பாங்க. சரி லேடிஸ் தான் ஃபஸ்ட்டு, நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்வாங்க. மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா அந்தாக்ஷரி விளையாடிட்டு இருப்பாங்க. ஜென்ஸ் டீமில் ஒருத்தருக்கு தெரியாதப்ப கடைசியில் பார்த்தீங்கன்னா ரத்னம் கூட பாட்டு பாடுவாங்க. அப்போ அதை போய்ட்டு சூப்பர் சார், நீங்கள் செம்மையாக பாடி எங்களை காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாட்டுக்கு பாட்டி போட்டி விளையாடிட்டே இருக்கும்போது ஆதிக்கு ஃபோன் வரும்னு சொல்லிட்டு அங்கேருந்து எழுந்து போயிடுவாங்க. இங்கே ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா திடீர்னு பாரதி கிட்ட போயிட்டு ஒரு பேப்பரை கொடுப்பாங்க. அதை பாரதி ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. மேலே தனியாக வரவும் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு இருக்கும். அதை பார்த்த உடனே யாராக இருக்கும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு நேராக மாடிக்கு போவாங்க. இதெல்லாம் துரையும் நின்று பார்த்துட்டு மாடியில் போய் அவரும் போவார். அப்போ பாரதி மாடிக்கு போயிட்டு, ஆதி நீங்கள் தான் வந்து எனக்கு நல்லாவே தெரியும், எல்லாரும் இருக்கும்போது என்ன நம்ம தனியாக பேச வேண்டியது இருக்குது, யாரும் பார்க்காம மாடிக்கு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆதி இதெல்லாம் நீங்கள் தான் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், என் முன்னாடி வாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது உடனே துரை பார்த்தீங்கன்னா பாரதி முன்னாடி போவாங்க. துரையை பார்த்த உடனே பாரதி செமையாக ஷாக் ஆகிட்டு, நீ எப்படி வெளியே ஜெயிலில் தானே இருக்கணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே துரை வந்துட்டு, ஆமாம் நான் ஜெயிலில் தான் இருக்கணும்ல, என்னை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறீங்க போல இருக்குது, நீ சந்தோஷமாக இருக்கிறத நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன், இதுக்கு மேலே நீ சந்தோஷமாகவே இருக்க முடியாது, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்வாங்க. அப்போ பாரதி வந்துட்டு, இப்போ எதுக்கு நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க, நம்ம அம்மாவை கூப்பிட்டுமா அப்படின்னு வந்து கேட்கும்போது, இதுக்கு மேலே நீ உயிரோடவே இருக்கக்கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு பாரதியோட கழுத்தை வந்து பிடிச்சிருவாங்க. பாரதி விடு விடுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா மாடியிலேருந்து கீழே தள்ளி விட்டுருவாங்க. பாரதி இன்னையோட உன்னோட கதை முடிஞ்சது, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வருவாங்க. அங்கே அந்தாக்ஷரி போயிட்டே இருக்கும். அப்போ பாட்டு பாடுற சத்தமும் கேட்கும். ஆனால் துரைக்கு பார்த்தீங்கன்னா பாரதி பாடுற மாதிரி இருக்கும். என்ன நம்ம வந்து எட்டி பார்க்கும்போது பாரதி தான் பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. என்ன இது ஒன்றுமே புரியவே இல்லை, இப்போ தானே நம்ம பாரதி மேலேருந்து தள்ளி விட்டோம், அவள் எப்படி இங்கே உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்கான்னு திரும்பவும் பார்த்தீங்கன்னா மாடிக்கு போய் பார்ப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாரதி அவர் கண்ணுக்கு தெரியவே மாட்டாங்க. என்ன ஒன்றுமே புரியவே இல்லையே அப்படின்னு வந்து யோசிச்சுட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திரும்பவும் பாரதி அந்த இடத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க. துரையை போட்டு செம்ம அடி அடி அடிச்சிட்டு இருப்பாங்க. துரை பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகிட்டு கீழே வந்துட்டு அந்த 3 லேடிஸ் கிட்ட யாருமே இங்கே இருக்காதீங்க, உடனே கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. திரும்பவும் அந்த இடத்துல பாரதி வந்து உட்காருவாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வாசுவோட வேலை தான். உடனே துரைக்கு ஒன்றுமே புரியாமல், ஏய் யார் நீ, எதுக்காக என்னை இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு வந்து கேட்டுகிட்டே இருக்கும்போது அங்கே கிருஷ்ணால் இருக்கும். அதை எடுத்து பார்த்தீங்கன்னா துரை மேலே ஊற்றுவாங்க. துரை அவசரத்தோட வெளியே ஓடி வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே துரையை பார்த்துருவாங்க. அப்போ ரத்னம் போயிட்டு துரையை பார்த்துட்டு, நீ எப்படி இங்கே, நீ ஜெயிலில் தானே இருக்கணும், உன்னை யார் வெளியே எடுத்தது அப்படின்னு வந்து கேட்பாங்க.
அப்போ மரகதம் பார்த்தீங்கன்னா வந்து என்னங்க ஏங்க நம்ம புள்ளைய எல்லாரும் எதிர்க்கும் இப்படி அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது பல்லார்னு அரைஞ்சிட்டு, உன் புள்ள என்ன ரொம்ப பெரிய தியாகியா, அவன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு உள்ளே போயிருக்கான், நம்ம வீட்டு பொண்ணையே தூக்கி உள்ளே வச்சுட்டு என்ன வேலைலாம் பண்ணியிருக்கிறான், அவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு வந்து கோவப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆமாம் உன்னை கேட்குறேன், உன்னை யார் வெளியே எடுத்தது, நீ எப்படி ஜெயிலேருந்து தப்பிச்சுட்டு வந்துட்டியா, இரு இப்போவே போலீஸ்க்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது மணி போயிட்டு ரத்னம் கிட்ட, மாமா நான் தான் இவனை வெளியே எடுத்தேனே, அத்தை கேட்டதுனால நான் வெளியே எடுத்தேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ரத்னம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து மரகதத்தை பல பல அரைஞ்சிட்டு, எப்படிப்பட்டவனை நீ வெளியே கொண்டு வந்திருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே தனம் வந்துட்டு, அம்மா என்ன தப்பு பண்ணிட்டாங்க, புள்ள மேலே இருக்க பாசத்தில் வெளியே கொண்டு வர சொன்னாங்க, இதுக்கு போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்கீங்களே, தப்பு பண்ணுறீங்க அப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே ரத்னம் வந்துட்டு, இங்கே பாரு யாருமே எதுவுமே பேசக்கூடாது, இவன் எப்படிப்பட்டவன்றது உங்களுக்கு தெரியாதா, இவன் காலம் பூரா ஜெயிலே தான் இருக்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், இவனை எதுக்கு நீங்கள் வெளியே கொண்டு வந்தீங்க, ஏன் மாப்பிள்ளை இப்படி பண்ணீங்கன்னு மணிக்கிட்டே ரொம்ப கோவமாக பேசிட்டு, உன்னை இதுக்கு மேலே நான் சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்னு அவர் இடுப்பில் இருந்த அந்த பெல்ட்டை எடுத்து துரையை போட்டு செம்ம அடி அடிச்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா ஆதி மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, அப்போ பாரதி மேலே தீ பிடிக்கிறதுக்கு காரணமே இந்த துரை தான் போலன்னு வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருப்பாரு. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா பாரதியும் ஆதிக்கிட்ட, என் மேலே தீ பத்துறதுக்கு காரணமே இந்த துரையாக தான் இருக்கும் போல அப்படின்வாங்க. அதுக்கு ஆதியும் வந்துட்டு, ஆமாம் பாரதி, இது எல்லாமே இவனோட வேலையாக தான் இருக்கும், ஆனால் இதை பற்றி நம்ம இப்போ எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே ரத்னம் பார்த்தீங்கன்னா துரையை போட்டு, இங்கே எதுக்காக நீ வந்த அப்படின்னு வந்து கேட்டு போட்டு செம்ம அடி அடிச்சிட்டு இருப்பாரு. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.